எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி மாடி தோட்டத்தில் சூப்பரான காய் அறுவடை தாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெண்டைக்காய். வெண்டைக்காய் தான் இப்போ நம்ம வீட்டில் காய்ச்சிட்ருக்கு நிறைய, தெரியல உங்களுக்கு. ஏன்னா அதனால் இப்போ என்னென்னா தூறல் வேறு, நைட்டில் தூறுது, காலையில் வெயில் அடிக்குது பாருங்களேன். செடியெல்லாம் ஈரமாக இருக்குது. கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதனால் சில காயெல்லாம் அப்படியே காமிச்சிட்டு நான் ஒரு சில காயெல்லாம் ஈஸியாக இருக்கிறத மட்டும் பறிச்சுக்கிறேன். குட்டி குட்டி செடியாக இருக்கிறதெல்லாம் காயை வந்துட்டு இப்போ ஒத்த கையில் பிச்சா செடி பிடுங்கிட்டே வந்துடும். அதனால் சில செடிங்களை பார்த்திங்கன்னா காயை மட்டும் காமிச்சுக்கிறேன். நிறைய வெண்டைக்காய் காய்க்குதுங்க. எனக்கே ஒரு சில டைமில் என்ன பண்ணுறதுனே தெரில. ஏன்னா தினம் தினம் வந்துட்டு நான் வெண்டைக்காய் அறுவடை பண்ணிகிட்டே தான் இருக்கேன். மாடி தோட்டத்தில் சரி, கனவு தோட்டத்துலேயும் சரி. ஏன்னா நிறைய வெண்டைக்காய் காய்ச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸுங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டும் இருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டாவதாக கொத்தரங்காய் வந்து நிறைய காய்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொத்தரங்காய் பொரியல், கொத்தரங்காய் காரக்குழம்புல சேர்த்து சமைச்சு பாருங்களேன், செம்மையாக இருக்கும். அந்த புளிப்பும் காரமும் கொத்தரங்காயில் சேர்ந்து அதை சாப்பிடும்போது, அதுவும் கொத்தரங்காய் வந்து சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் நல்லதுன்னு வேறு சொல்கிறாங்க. அது பற்றி எனக்கு தெரியாது. பாருங்களேன், இது எப்படி காய் பிடிச்சிருக்குன்னு பாருங்களேன். இது மாதிரி ஒவ்வொரு செடியும் காய் பிடிச்சா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அவ்வளோ கஷ்டம், ஒரு கண்கொள்ளா காட்சி தான். ஏன்னா செடிகள் வந்து நிறைய காய்க்க ஆரம்பித்தாலே நமக்கு சந்தோஷம் தானே. நிறைய கொத்தரஞ்செடி இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா ஒரு சில செடியில் வந்து காய் வந்துட்டு அப்படியே ரொம்ப பத்த பத்தையாக இல்லை, ஒரு சில செடியில் அப்படி இருக்குதுங்க. அப்புறம் எப்போயும் வந்துட்டு இப்போ நிறையா காய்ச்சிட்ருக்கிற இந்த கருப்பு மிளகாயும் நிறைய பழுத்து போச்சுங்க. என்ன பண்ணுறது தெரில. சீட் வேணும்னா யாருன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நிறைய கருப்பு மிளகாய் பழுத்துருச்சு. நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க கண்டிப்பாக கேட்கலாங்க. அதுக்கப்புறம் இன்னும் இருக்குது பாருங்கள் தொடர்ந்து. ஏன்னா கொத்தரஞ்செடி நிறையா இருக்குது. அதனால் கண்டினியூவாக வந்துட்டு ஒவ்வொன்றுலேயும் நம்ம வந்துட்டு காய் பறித்து தானே ஆகணும். முத்தி போயிரும்ல. இன்றைக்கி நான் அறுவடை பண்ண வெண்டைக்காயும் கொத்தரங்காயும் பாருங்கள். தட்டு நிறைய பறிச்சிருக்கேன். ஒரு பிளேட் நிறைய இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வெண்டைக்காய் கொத்தரங்காய் பறிச்சிருக்கேங்க. இப்படி நம்ம காய் பறித்து நம்ம வீட்டில் காய்ச்சதை பறிக்கும்போது அவ்வளோ சந்தோஷம் தானே. இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.